ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் சாஃப்டான மெத்து மெத்துன்னு எப்படி இட்லி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அரிசி அரைக்கிறதுலேருந்து எப்படி இட்லி ஊற்றலாங்கிற வரையிலும் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. நான் 4 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எல்லாத்தையும் ஒரே கப்லேயே மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த டம்ளரில் நான் ஒரு 4 டம்ளர் இட்லி அரிசி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அடுத்ததாக உளுந்து 1 டம்ளர் நான் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ரெண்டும் ஒரே டைம்லேயே ஊற வச்சிடலாம். ஆனால் உளுந்து வெளியில் ஒரு 1.5 மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அரிசி 4 மணி நேரம் ஊறின பிறகு நாம் இப்போது கிரைண்டரில் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு அரிசி போட்டுக்கிறேன். அரிசி போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் நைஸாக வேணாம், ஓரளவுக்கு நர நரன்னு இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இட்லி நல்லாயிருக்கும். இட்லி மாவு இப்போது எடுத்து வச்சுட்டேன், மஞ்சு வந்துருச்சு. அடுத்ததாக உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம ரெண்டும் போட்டு கலந்து எடுத்து வச்சுக்கலாம். அரிசி உளுந்து ரெண்டும் ஆட்டின பிறகு நல்லா கை வச்சு நல்லா கலந்துட்டு அப்படியே வச்சுருங்க. ஒரு 6 to 7 hours புளிச்சிச்சுன்னா போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு நல்லா பொங்கி வந்திருக்குன்னு. இப்போது இட்லி ஊற்றுறதுக்கு வேணுங்கிற மாவு மட்டும் எடுத்துக்கோங்க, மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போது இட்லி ஊற்றக்கூடிய இந்த மாவுக்கு மட்டும் நான் உப்பு போட்டு கலக்கியிருக்கேன். ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாவுக்கு உப்பு போடலை. இப்போ இட்லி வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இட்லி ரெடி ஆயிடுச்சு. எந்தளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நான் இந்த மாவு வந்து இட்லிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் நான் வெந்தயம் சேர்க்கலை. அதனால் இட்லி நல்லாவே வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும், நல்லாவே சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு இட்லி எடுத்து கட் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக வருதுன்னு. நாம் உளுந்து கம்மியாக போட்டுட்டு சோடா மாவு போட்டு இட்லி பசு பசுன்னு வர்றதுக்காக சோடா மாவு போடுறதுக்கு பதிலாக நாம் இதுக்கு எந்த வித இட்லி சோடாவும் நாம் ஆட் பண்ணல. 4 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து ஆட் பண்ணியிருக்கோம். உளுந்து அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சோடா உப்பு சேர்த்தாமல் இட்லி நல்லாவே சாஃப்டாக வரும். உளுந்து சேர்த்தே போட்டுக்கலாம். இப்போது கடைசி மாவு எல்லாத்துலேயும் இட்லி ஊற்றி முடித்ததுக்கப்புறம் கடைசி மாவும் பாருங்கள் இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக வருதுன்னு. நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே உடனே இட்லி ஊற்றக்கூடாதுங்க. ஒரு 1 மணி நேரம் வெளியில் மாவு முன்னாடியே எடுத்து வச்சுட்டு இட்லி ஊற்றினோம்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இந்த மாவுலேயும் ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் இருக்கக்கூடிய கடைசி மாவுலேயும் இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் இதே அளவுகளோட இட்லி செஞ்சு பாருங்கள், எந்த அளவுக்கு வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.